அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் பத்தாம் நாள் நோன்பு. அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தபோது அங்கு வாழ்ந்து வந்த யூதர்கள் முஹர்ரம் பிறை பத்தாம் நாளான ஆஷூரா தினத்தன்று நோன்பு நோற்பதை கண்டார்கள். அது குறித்து அந்த யூதர்களிடம் கேட்கப்பட்ட போது அவர்கள், இந்த நாள் ஃபிரௌனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் அல்லாஹ் வெற்றியளித்த நாள் என்று பதில் சொன்னார்கள். எனவே நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதத்தில் அந்த நாளில் நோன்பு நோக்கிறோம் என்றும் விவரம் கூறினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்திட நாங்களே அதிக உரிமையுடையவர்கள் என்று சொல்லிவிட்டு அந்நாளில் தாமும் நோன்பு நோற்று பிறரையும் நோன்பு நோக்குமாறு உத்தரவிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்பது நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் ஆஷூரா என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. காலத்தால் மாறுபட்டாலும் இடத்தால் தூரமானாலும் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே உள்ள விசுவாசிய விசுவாசத்தின் உணர்வை இது பிரதிபலிக்கிறது. அல்லாஹ்வின் மீதும் அவருடைய தூதரின் மீதும் முஃமினான விசுவாசிகளான அடியார்களுக்கு மத்தியிலான நேசத்தை இது உறுதிப்படுத்துகிறது. முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாவார்கள், அப்படி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது சூரத்து தௌபா வசனம் எழுபத்தி ஒன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. முஹர்ரம் மாதம் பத்தாம் நாள் நன்றிக்குரிய நாள். எதிரியின் மூலமாக ஏற்படுகின்ற சிரமங்களை அகற்ற அல்லாஹ்விடம் உதவி தேடப்பட்ட நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறப்பட்டது, நிச்சயமாக நாம் பிடிபட்டோம் என்று மூசாவுடைய தோழர்கள் கூறினார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒரு காலும் இல்லை, நிச்சயமாக என்னுடைய இரட்சகன் என்னுடன் இருக்கிறான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஆறு வசனம் அறுபத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி இரண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
முஹர்ரம் மாதம் பத்தாம் நாளை புனிதப்படுத்துவது என்பது பல்லாண்டு காலமாக அறியப்பட்ட ஒரு விஷயம். முஹர்ரம் பத்தாம் நாளை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாகவும் நோன்பு நோற்பவர்களாகவும் காபாவுக்கு அன்றைய நாளில்தான் புதிய திரை போடப்படும் நாளாக இருந்தது என்கின்ற செய்தியையும் அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக சொல்லப்பட்ட செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எதிரி அழிக்கப்பட்டு வெற்றி கிடைத்ததற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் தன் எதிரிகளை, தன்னுடைய தூதருடைய எதிரிகளை என்ன செய்தான் என்பதை நாம் இந்நாளில் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வரலாறுகள் மூலமாக கிடைக்கின்ற அந்த படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னுதாரணமாக, ஒரு சிறந்த பாடமாக எடுத்துக்கொள்வதற்கு இந்த வரலாற்று பின்னணி ஒரு காரணமாக அமைகிறது. எனவே பொதுவாகவே முஹர்ரம் மாதம் துவக்க பத்து நாட்கள் மேன்மைக்குரியது. அதிலே முஹர்ரம் பத்தாவது நாள் மிகச்சிறந்த மேன்மைகளை வழங்கக்கூடியது. எனவேதான் முஹர்ரம் மாதம் பிறை ஒன்பது பத்து அல்லது முஹர்ரம் பிறை பத்து அல்லது பதினொன்று ஆகிய இரண்டு நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.